பாவம் இல்லாம வாழ முடியுமா? இன்னைக்கு அவங்களுக்கு தான் விழா. அப்படி யாரெல்லாம் இந்த பூமியில வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கான விழா. புனிதர்கள், அனைத்து புனிதர்கள். புனிதர்கள்னா உடனே அற்புதம் செய்யறவங்களாம் கிடையாது. Please understand. எவன் ஒருவன் பாவம் இல்லாம கடவுளுக்காக வாழ்றதுன்னா அதுதான் பாவம் செய்யாம வாழ்றது, அதுதான் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை. நாமளும் புனிதர் ஆக முடியுமா? முடியும், முடியும். புனிதராகணும்னா என்ன செய்யணும்? பாவம் இல்லாம இருக்கணும். பாவம்னா பாவமே செய்யாம வாழ்ந்துட முடியுமா ஃபாதர்? முடியும். எப்படி? ஒவ்வொரு நாளும் இந்த முடிவோடு இருந்தா போதும். இன்னைக்கு நான் என்ன செய்ய மாட்டேன்? பாவம் செய்ய மாட்டேன். Maybe you may fall, no problem. அன்னைக்கு நீங்க விழுந்துக்காங்க, தப்பு இல்லை. பட் ஆனா நீங்க என்ன செய்யணும்? கான்சியஸா, இல்லையே நான் பாவத்தில் விழுந்துட்டேன், இதை யார் விரும்பல? மாதா விரும்பல, இயேசு விரும்பல, நான் என்ன செய்ய மாட்டேன், இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன். மன உறுதி. மறுபடியும் தோத்து போங்க. இந்த பாவத்திற்கான போராட்டத்துல நாம தோத்து போகலாம். ஆனா என்ன வேணும்? மன உறுதி வேணும். என்ன மன உறுதி? நான் பாவம் செய்ய மாட்டேன். இதுதாங்க கிறிஸ்தவம். இந்த பூசை, இந்த கோயில், இது எல்லாம் உங்களை எதுக்கு தான் கொண்டு போகணும்? பாவம் செய்யக்கூடாதுங்கிறத சொல்றதுக்கு தான் கொண்டு போகணும்.